தமிழ் பேசும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த ஒரு வீடியோவில் தமிழ்நாட்டில் மிகவும் ஆபத்தான ஒரு பகுதியாகவும் அடிக்கடிக்க விபத்துக்கள் நடந்து அங்க உயிர் பலிகள் நடக்கக்கூடிய ஒரு மர்மமான இடத்தை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போறோம். இந்த இடத்தின் பேரை சொல்லும் போதே நமக்குள்ளார ஒரு பயத்தின் உணர்வை ஏற்படுத்தும். அப்பேற்பட்ட ஒரு இடத்தை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில உண்மையிலேயே அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஒரு பக்கம் மக்கள் இங்க அமானுஷ்யம் இருக்கிறதா சொல்றாங்க, அதாவது பேய் காத்துக்கருப்பு இருக்கிறது மாதிரி சொல்றாங்க. மறுபக்கம் இங்க இருக்கக்கூடிய வல்லுநர்கள் இல்ல சாலையின் வடிவமைப்பும் அது போல வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியை கடக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் அதிக வேகமா வாகனங்களை இயக்கிறனால தான் இந்த பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எது உண்மை அப்படின்றத இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்கலாம். சரியா இரண்டு தினங்களுக்கு முன்னாடி thoppur கணவாயில ஒரு கொடூரமான விபத்து ஒன்று நடந்திருந்தது. அதாவது லாரி டிரைவர் உட்பட அந்த விபத்துல மூணு பேரு பரிதாபமா உயிரிழந்திருந்தாங்க. லாரியில் ஏற்பட்ட பிரேக் ஃபெயிலியர் தான் அதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க காவல்துறை சார்பில். இதுக்கு முன்னாடி பல விபத்துகள் நடந்திருக்கு, அதுக்கு பல பல காரணங்களும் சொல்லப்பட்டது. thoppur கணவாயில சமீபத்தில் மட்டும்தான் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆண்டுதோறும் நூறுக்கும் மேற்பட்ட விபத்துக்களும் அதுல ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகளும் இந்த பகுதியில நடந்தேறிக்கிட்டு தான் இருந்துட்டு இருக்கு. இப்படி கொடூரமா இருக்கக்கூடிய இந்த நெடுஞ்சாலையானது தருமபுரி மற்றும் சேலத்தை இணைக்கக்கூடிய ஒரு பாலமா அமைஞ்சிட்டு இருக்கு. thoppur kanavai எந்த அளவுக்கு மிகவும் அழகா இருக்கோ அதை விட பல மடங்கு அது ஆபத்தான இடமாகவும் பார்க்கப்படுது. இந்த இடத்துல விபத்தை எப்படியாவது குறைக்கணும் அப்படின்னு அரசாங்கம் பல முயற்சிகள்ல ஈடுபட்டது. குறிப்பா இந்த thoppur கணவாயானது மிகவும் ஆபத்தா பார்க்கப்படக்கூடியது ஒரு மூன்று வளைவுகள் மட்டும்தான். இந்த வளைவுகளை எப்படியாவது தவிர்க்கணும் அப்படின்னு அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் ஒன்றை கையில் எடுத்திருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய மேம்பாலம் கட்டுற மாதிரி. அந்த மேம்பாலம் ப்ராஜெக்டும் ஆல்மோஸ்ட் வந்து இப்போ நிறைவேறிட்டு தான் இருந்துட்டு இருக்கு. அதுக்குள்ளாரியே ஒரு புறமும் விபத்துகளும் அதிகமாயிட்டே தான் போயிட்டு இருக்கு. இந்த மேம்பாலம் கட்டி முடிக்கிறதுக்குள்ளாரியே இன்னும் எத்தனை உயிர் சேதங்கள்லாம் இங்கே ஏற்பட போகுது அப்படின்னே தெரியல. சரி, அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா அமானுஷ்யம் தான் இதெல்லாம் செய்யுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குறிப்பா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி thoppur கணவாயில கணவன் மனைவி ஒரு குழந்தை அப்படின்னு இருசக்கர வாகனங்கள்ல ஒரு குடும்பம் பயணம் பண்ணதாகவும், அந்த பயணத்தின் போது ஒரு லாரி தான் விபத்துக்கு உள்ளாக்கி அந்த குடும்பத்தில் இருந்த அனைவருமே பரிதாபமா உயிரிழந்ததாக அந்த பகுதியில நம்பப்படுது. அவங்க தான் இப்ப உயிரோட வந்து ஆவியா அத்தனை பேரையும் கொன்னுட்டு இருக்காங்க. அந்த குடும்பம் எப்படி துடிதுடிச்சு இருந்ததோ அது போல அந்த விபத்துல மாற்றங்களெல்லாம் துடிதுடித்து சாவடிக்குது அப்படின்ற மாதிரியும் அந்த பகுதியில் இருக்கவங்க இப்ப வரைக்கும் நம்பிட்டு இருக்காங்க.
சரி, விபத்துக்கு உள்ளாகி அந்த இடத்துல உயிர் பிழைச்சிருப்பாங்க இல்லையா, லாரி டிரைவர்ஸாக இருக்கட்டும் அல்லது மற்றவர்களாக இருக்கட்டும், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மற்ற பகுதிகளெல்லாம் கடக்கும்போது சரியா இருக்கக்கூடிய எங்களுடைய வாகனங்கள் குறிப்பா இந்த thoppur kanavaiயை நெருங்கும் போது பிரேக் ஃபெயிலியர் ஆகி அங்கே எங்களால் வாகனத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம விபத்துக்குள்ளாயிருது அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அதுவே இரவு நேரங்கள்ல ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய வச்சுக்கிட்டு ரோட்ல நிக்கிற மாதிரியும், வாகனம் அருகாமையில வர வர அந்த குழந்தையும் அது போல தாயும் குறுக்க வண்டி மாடி வந்து நின்றுக்கிறதாகவும் வந்து சொல்றாங்க. குறிப்பா அவர்களை பார்த்து வண்டியை நிறுத்துறதா அல்லது என்ன பண்றதுன்னு தெரியாம பயத்துல விபத்து உள்ளாகிறதாகவும் சொல்றாங்க. இன்னொருவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாகனங்களை நம்ம இயக்கிட்டு போகும்போது வெள்ளை கலர் புடவை கட்டின ஒரு பெண் நாயை கூட்டிட்டு ரோடை கிராஸ் பண்ற மாதிரி பார்த்ததாகவும் சொல்றாங்க. பல காரணங்கள் சொல்லப்பட்டு தான் இப்பகுதியில் வந்துட்டு இருக்கு. குறிப்பா இருசக்கர வாகனங்கள்ல போறவங்களுக்கு பின்னாடி யாரோ உட்காந்துட்டு வர மாதிரியும் அவங்க அழுந்துட்டே கூட வர மாதிரியும் ஃபீல்லாம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இப்படி அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒரு புறம் சொல்லிட்டு இருக்காங்க. மறுபுறம் காவல்துறை அதிகாரிகளும் வல்லுநர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த thoppur kanavai பற்றி முழுமையா தெரியாதவர்கள் இந்த சாலையை கடக்கும்போது அதிவேகத்துல கடக்க முயற்சி செய்யறாங்க. குறிப்பா இரண்டாவது கியர்ல மட்டுமே பயணம் செய்யக்கூடிய இந்த பகுதியில அவங்க நான்காவது கியருக்கு மேலே வந்து வண்டியை வந்து இயக்குறாங்க. இப்படி அதிக வேகமா வண்டியை வந்து இயக்கறனால கட்டுப்பாட்டை இழந்து எந்த பகுதியில வளைவு வருது, எந்த பகுதியில நம்ம திரும்பக்கூடாது அப்படின்ற எதுவுமே தெரியாம விபத்துக்குள்ளாக்கிறாங்க அப்படின்ற மாதிரி காவல்துறை அவங்களுடைய தரப்புல இருந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. இப்படி ஒரு புறம் கிராம மக்களும் மறுபுறம் காவல்துறை அதிகாரிகளும் அவங்களுடைய தரப்பிலிருந்து இருக்கக்கூடிய நியாயங்களை சொல்லியிருந்தாங்க. இந்த பகுதியில இனி விபத்தே நடக்கக்கூடாது அப்படின்னு தான் ஆஞ்சநேயர் கோயிலும் அது போலவே அதற்கு எதிர்த்தாப்புல முனியப்பன் கோவிலும் இந்த விபத்து நடக்கக்கூடிய பகுதியிலேயே கட்டியிருந்தாங்க கோயில்களை. இந்த கோவில்கள் கட்டப்பட்டுமே இந்த பகுதியில் அவ்வப்போது விபத்துகள் நடந்துட்டு தான் இருக்கு. அதிக அளவில் நடக்காம கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலையும் உயிர் சேதங்கள் நடந்துக்கிட்டு தான் இருந்துட்டு இருக்கு. ஆஞ்சநேயர் கோயில் கட்டப்பட்டது மட்டும் இல்லாமல் பல மாநிலத்திலிருந்து இந்த பேயை ஓட்டக்கூடியவர்கள், அது போலவே இந்த ஆத்மாக்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர்கள் சொல்லிட்டு பல பேரை கூட்டிட்டு வந்து அந்த பகுதியில் பூஜையும் நடத்தி பார்த்தாங்க. என்னதான் முயற்சி செய்தாலும் அந்த பகுதியில் என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற அந்த மர்மத்தை இப்போ வரைக்கும் உடைக்க முடியல. இப்போ உங்களுடைய கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நீங்க thoppur kanavaiயை இரவு நேரங்களில் கடந்தவங்களா இருந்தா உங்களுடைய பயணத்தின் அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்றத சொல்லுங்க. குறிப்பா தனிமையில் பயணம் பண்ணவங்களா இருந்தா உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்க. அதுதான் துல்லியமான ஒரு விளக்கமாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னா இரவு நேரங்களில் நீங்கள் பயணம் பண்ணும்போது ஒரு தைரியத்தோட தான் பயணம் பண்ணியிருப்பீங்க.
அந்த தைரியத்தோட பயணம் பண்ணும்போது என்ன மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லுங்க. பல பேர் பல காரணங்களை சொல்றாங்க. உண்மையிலேயே நீங்க அந்த பகுதியை கடக்கும்போது ஏதாவது அழுகுரலோ அல்லது அல்லது வழக்கத்துக்கு மாறா ஏதாவது உங்களுக்கு ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுதோ அப்படின்ற மாதிரி பயத்தின் உணர்வை கொடுத்ததா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பல ஆண்டுகளா நடந்துட்டு இருக்க இந்த விபத்துக்களையும் உயிரிழப்புகளையும் எப்படியாவது தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஆண்டுதோறும் மாந்திரிகத்தையும் அது போலவே பலவிதமான பேய் ஓட்டக்கூடிய விதங்களெல்லாம் ட்ரை பண்ணி அங்கே பேயை கண்ட்ரோலில் வச்சிருக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாலையுமே அது எதுவுமே அவங்களால முடியல. உண்மையிலேயே அந்த பகுதியில் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஆத்மாக்கள் அங்கே இருக்கா அப்படின்னும் தெரியல. ஏன் அப்படின்னா உயிரிழந்தவர்கள் இதுவரைக்கும் இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறுக்கு பேருக்கு மேலே இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒரு ஆள் இரண்டு ஆள் இறந்திருந்தாலே அந்த பகுதியை வந்து இப்போ வரைக்கும் நம்ம மக்கள் வந்து இதை கண்ட்ரோலே பண்ண முடியாத ஒரு பேய் நடமாடும் இடம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. அதுவே அமானுஷ்யம் அதிகமாக இருக்கக்கூடிய thoppur kanavaiயில கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது பேருக்கும் மேலே உயிரிழந்திருக்கக்கூடிய பகுதியை நம்மளுடைய மக்கள் சாதாரணமாக சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதை அமானுஷ்யம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உண்மையிலேயே அங்கே அமானுஷ்யம் இருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. அமானுஷ்யம் உண்மையிலேயே இருந்தது அப்படின்னா ஏன் இப்போ வரைக்கும் என்ன மாதிரியான முயற்சிகள் செய்தும், அதாவது பேய் ஓட்டுறவங்களா இருக்கட்டும், அது போல வெளிநாடுகளில் இருந்து கூட்டிகிட்டு வந்து அந்த ஆத்மாக்களை கண்ட்ரோல் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இது எல்லாமே முயற்சி செய்தும் ஏன் அந்த இடத்துல இருந்து அந்த ஆத்மாக்களை கண்ட்ரோல் பண்ண முடியல? உண்மையிலேயே ஆத்மாக்களை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அந்த ஆத்மாக்களுக்கு வந்து சக்திகள் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு எப்படி இதை பற்றி புரிதல் இருக்குது அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் பல வீடியோவுக்கு மறக்காம எங்களுடைய இணைந்திருங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். நான் உங்கள் அஜித்.